Hello Jayameena channel. கும்பல்கர்க் கோட்டை ராஜஸ்தான் ராஜ்சமந்த் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஆரவல்லி மலைத்தொடரில் அமைந்துள்ள ஒரு உலக புகழ்பெற்ற 15ஆம் நூற்றாண்டு கோட்டையாகும் இது. இது ராணா கும்பாவால் கட்டப்பட்டு இந்த கோட்டை சீன பெருஞ்சுவருக்கு அடுத்தபடியாக 36 கிலோமீட்டர் நீளம் கொண்ட உலகின் இரண்டாவது மிக நீளமான சுவரை கொண்டுள்ளது. யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளமாகவும் மகாராணா பிரதாப்பின் பிறந்த இடமாகவும் ராஜஸ்தானில் மிக முக்கியமான மற்றும் வெல்ல முடியாத மலைக்கோட்டையாகவும் கருதப்படுகிறது. உதய்பூரிலிருந்து சுமார் 84 கிலோமீட்டர் வடக்கே ஆரவல்லி மலைகளில் 3600 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. கோட்டையைச் சுற்றிலும் மதில் சுவர் 36 கிலோமீட்டர், சில தகவல்கள் படி 38 கிலோமீட்டர் நீளம் கொண்டதாக உள்ளது. மற்றும் 8 குதிரைகள் ஒரே நேரத்தில் அகலமான பாதையில் செல்லக்கூடிய அளவுக்கு அகலமானது. 15ஆம் நூற்றாண்டில் ராணா கும்பாவால் கட்டப்பட்ட இந்த கோட்டை சித்தோர்கருக்கு பிறகு மேவார் பகுதியின் இரண்டாவது மிக முக்கியமான கோட்டையாக கருதப்பட்டது. இப்பகுதி இந்தியாவின் பெருஞ்சுவர் என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் பல போர்களுக்கு சாட்சியாக இருந்துள்ளது. கோட்டைக்குள் 7 வலுவான வாயில்கள் உள்ளன. மேலும் அது உள்ளே சுமார் 360க்கு மேற்பட்ட ஹிந்து மற்றும் சமண கோவில்களை கொண்டுள்ளது. ராஜபுத்திர மன்னர் மகாராணா பிரதாப் பிறந்த இடம் இதுதான் ஆகும். கும்பல்கர் கோட்டை அதன் பிரம்மாண்டமான கட்டடக்கலை மற்றும் வலிமைக்கு உலகளவில் அறியப்படுகிறது.
மேவார் மன்னர் கட்டிய இக்கோட்டை உறுதியான கல் கட்டுமானங்களுக்கு பெயர் பெற்றது. 19ஆம் நூற்றாண்டில் மகாராணா பதே சிங் என்பவரால் புதுப்பிக்கப்பட்டது. மேவார் கோட்டை எனப்படும் இது 3500 அடி உயரத்தில் கரடுமுரடான மலைப்பகுதியில் மேலே உயர்ந்து அடிவாரத்திற்கு வருவதற்கு முன்பே அசைக்க முடியாத உறுதியுடன் கம்பீரமாக காட்சி தருகிறது. உயரமான மலைமுகட்டில் அமர்ந்துள்ள இக்கோட்டை அரசர்களின் கடந்த காலத்தின் சாட்சியாகிறது.
மால்ல நீ பூரா நடக்கலாம் அன்னைக்கு பூரா.
வலிமை மிக்க கும்பல்கர் கோட்டைக்குள் நுழைவதற்கு முன்பு நம்மை கவரும் உறுதியான வட்டமான கோட்டைகள் ராஜபுத்திர ஆதிக்கத்தை பறைசாற்றுகிறது. மலையின் உச்சிக்கு செல்லும் கோட்டையின் உள்ளே பல கூர்மையான திருப்பங்கள் எதிரிப்படை யானைகளும் குதிரைகளும் வேகமாக செல்வதை தடுக்கும் வண்ணம் அமைந்துள்ளது. மேலும் எதிரிகளால் வெல்ல பல இடங்களில் புத்திசாலித்தனமான பொறிகளும் கட்டப்பட்டுள்ளது வியக்க வைக்கிறது.
ஆரவல்லி மலைகள் மற்றும் அதன் வலுவான அரண்களின் உயரமான இடங்களிலிருந்து ஆரோட், ஹனுமான், ஃபுல்லா மற்றும் ராம் போல் ஆகிய 4 முக்கிய வாயில்கள் மற்றும் எதிரிகளை பெரும் தடையாக இருந்த பாதல் மகால் கோட்டையை அணுக முடியாததாக இருந்தது. மேலும் சுற்றிலும் உள்ள 13 மலைச்சிகரங்களும் ஏராளமான காவல் மதில்களும் எதிரிக்கு சவாலாக இருந்ததாகவும் ஒரு முறை தான் கோட்டை முற்றுகையிடப்பட்டதாகவும் வரலாற்று பதிவுகள் தெரிவிக்கின்றன.
இது வந்துட்டேன்ப்பா.
கண்களை கவர்ந்து வியக்கத்தக்க அனுபவம் தரும் கோட்டையை காண்பது ஒரு மறக்க முடியாத அனுபவம். தார் பாலைவனத்தின் பரந்த காட்சிகளை வழங்கும் அதன் உயரமான இடங்களிலிருந்து அதன் அழகிய உட்புறங்கள் மற்றும் பாதல் மகால் மற்றும் கும்பல்கர் வனவிலங்கு சரணாலயம் போன்ற பல்வேறு பகுதிகள் வரை இக்கோட்டை செல்பவர்களை கண்டு ரசிக்க ஏராளமான இடங்கள் உள்ளன.
ಈಗ ಹಾಕಿದೆ ನೋಡ್ರಿ ಒಳಗೆ ಇರೋದು.
இந்த கோட்டைக்கு வருபவர்கள் மாலை நேரத்தில் கோட்டையின் தொடர்புடைய வரலாறு மற்றும் புராண கதைகளை விவரிக்கும் கண்கவர் ஒளி மற்றும் ஒளி நிகழ்ச்சிகளை அனுபவிக்கலாம்.
ಈ ಫೋರ್ಟ್ ಹೆಸರೇನು? ಕುಂಬಲ್ಗಢ.
கும்பல்கர் கோட்டையானது இரவு நேர சுற்றுலாவுக்கு ஒரு தனித்துவமான அனுபவத்தை வழங்குகிறது. சுற்றுலாவாசிகள் நட்சத்திரங்கள் நிறைந்த வானத்தின் கீழ் கோட்டையின் பிரம்மாண்டத்தையும் அதன் சுற்றுப்புறத்தையும் உற்சாகமாக கண்டு ரசிக்கலாம். சுற்றுலா பிரியர்களுக்கு ஏற்ற இடமாக திகழ்கிறது கும்பல்கர் கோட்டை.
ಮಾಮ್ಸ್, ನೀ ನಿಲ್ಲಲ್ಲಿ, ನೀ ಅಲ್ಲಿ ನಿಲ್ಲು, ಹಿಡಿತೇನೆ.
எங்கள் டீமில் இருவர் மட்டும்தான் மேல் கோட்டையின் மேல் வரை சென்று திரும்பினார்கள். நாங்கள் கீழ்ப்புறத்திலே இருந்து விட்டோம். மேலே செல்ல எங்களுக்கு வலுவில்லை. கீழே உள்ள சின்ன சின்ன கோவில்கள், சிவன் கோவில்களை சுற்றி பார்த்து கொண்டு இருந்தோம். இது பாருங்கள், சிவன் கோவில் லிங்கம் இருக்கிறது. சுற்றுப்புறம் அந்த சுவர்களை பாருங்கள். இந்த தூண்களை பாருங்கள். அதோடைய அமைப்பு எந்த வகை சேர்ந்தது என்றால் தெரிந்தால் கூறுங்கள். வரி வரியாக பட்டப்பட்டையாக எண் பட்டைகள் போல் உள்ளது இந்த தூண்கள். அனைத்து தூண்களும் ஒரே மாதிரியாக உள்ளது. எந்த மன்ன வகை எந்த வகையை சார்ந்தது என்று தெரிந்தவர்கள் கூறலாம். இந்த கல்லில் அழகான வடிவங்களை செதுக்கி உள்ளார்கள். குட்டி கோவில் போல சின்ன சின்னதாக உள்ளது. சுற்றிலும் மலைகள். இதே போல பல கோவில்கள் இங்கு அமைந்துள்ளது. நாங்கள் 2 கோவிலுக்கு மட்டும்தான் சென்றோம், மற்ற கோவிலுக்கு செல்லவில்லை. இங்கு இருப்பதை சுற்றுப்புறத்தை சுற்றியும் ரிப்பேர் செய்கிறார்கள் போலக்கு.
ಇದಕ್ಕೆ ಮೇಲೆ ಹೋಗಕ್ಕಾಗೋದು.
கட்டடங்கள் கல்லை இதை வச்சு கட்டியிருக்காங்க, கயிறை வச்சு போகாத வண்ணம் கட்டியுள்ளார்கள். இங்கு ரிப்பேர் ஆகியுள்ளது. கோட்டையின் மேலே இங்கிருந்து பாருங்கள். இதுங்கெல்லாம் நாங்கள் செல்லவில்லை. வயதின் காரணமாக உடல் முடியாமையால் மேலே செல்லவில்லை. எங்கள் டீமில் 2 பேர் தான் சென்றார்கள் என்பதை முன்பே கூறியுள்ளேன். மற்றவர்கள் நான் வந்து அங்கே இருக்கிற மேலே இடத்துக்குன்னு சொல்லி மற்றவர்கள் என் கீழே தங்கியவர்கள்லாம் அந்த மேல் சுவரில் ஏறி நடந்து பார்த்துவிட்டு வந்தார்கள்.
Century fort located in the Aravalli Range in Rajsamand district of Rajasthan. Built by Rana Kumbha, it has the second longest wall in the world, after the Great Wall of China, at 36 kilometers long.
ಏನಂತ ಕೂಡ ಕೇಳಲ್ಲ.
It is a UNESCO World Heritage Site, the birthplace of Maharana Pratap, and is considered the most important and impregnable hill fort in Rajasthan.
ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ.
Key highlights. 1. Location. Located about 84 kilometers north of Udaipur, at an altitude of 3,600 feet in the Aravalli Hills.
ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾನೋ.
2. Long wall. The wall surrounding the fort is 36 kilometers, 38 kilometers according to some reports, long and is wide enough for 8 horses to pass along the wide path at the same time. 3. History. Built by Rana Kumbha in the 15th century, this fort is considered the second most important fort in the Mewar region after Chittorgarh. 4. UNESCO site. In 2013, it was declared a UNESCO World Heritage Site under the category of Hill Forts of Rajasthan.
Thank you very much for watching this video.